அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நாம் வாழ்க்கையிலே பாவத்திற்கு ஆளாகாமல் புண்ணியவானாக வாழ்வதற்கு, அது மட்டுமல்லாமல் நிம்மதியாக நல்லவராக யாரும் யாராலும் தூற்றப்படாமல் வாழ்வதற்கு நமக்கு சிந்தனை, நல்ல சிந்தனை வேண்டும். நற்சிந்தனை இருந்தால்தான் நாம் வாழ்க்கையிலே மரியாதையோடு வாழ முடியும், நன்மையை பெற முடியும், மன அமைதி கிடைக்கும். சிந்தனை நல்ல சிந்தனை இல்லை என்றால் நல் எண்ணம் வராது, நம் செயல்பாடுகள் நன்மையாக அமையாது, அதிலே தீங்கு விளையும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வகையிலே செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்றால், பிறருக்கு உதவி செய்து சமுதாயத்திலே பெயர் பெற்று மதிப்போடு மரியாதையோடு வாழ வேண்டும் என்றால் நம் செயல்பாடு சிறப்பாக இருக்க வேண்டும், நல்ல செயல்பாடாக இருக்க வேண்டும். நம் செயல்பாடு நன்மையாக அமைய வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு நல்ல சிந்தனை வேண்டும். அந்த நற்சிந்தனையை கொடுப்பதும் ஒருவர் ஜாதகத்திலே அந்த கிரகங்கள் தான். கெடு சிந்தனை கொடுப்பதும் அந்த கிரகங்கள் தான். தனக்கு காரியம் முடிந்தால் போதும் என்ற ஒரே நோக்கிலே நன்மை தீமைகளை எண்ணி பார்க்காமல் செயல்படக்கூடிய செயல்பாடு வருகின்ற பொழுது அங்கே அவருக்கு, அந்த மனிதருக்கு நற்சிந்தனை இல்லாமல் போகின்றது. அவ்வாறு நற்சிந்தனை இல்லாமல் போவதற்கு காரணம், ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி என்பவர் நீசமடைந்து விட்டால் அவருக்கு நற்சிந்தனை இருக்காது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே ஒரு மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் கடகத்திலே நீசமடைந்து விட்டால் அந்த செவ்வாய் பகவானை மற்ற சுபகிரகங்கள் சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய சுபகிரகங்கள் யாரேனும் பார்க்காமல் இருந்து அல்லது சேர்க்க சேராமல் இருந்தால் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாய் பகவான் நான்காம் இடத்திலே நீசமடைந்திருந்தால் அவருக்கு நற்சிந்தனை இருக்காது. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய கன்னியிலே நீச கதி அடைகின்றார்.
ஆகவே அவ்வாறு ரிஷபம் லக்னாதிபதி ஐந்தாம் இடத்திலே நீசகதி அடைந்து விட்டால் அவரை சுபகிரகங்கள் பிற சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவருக்கு நற்சிந்தனை இருக்காது, தீய சிந்தனைகள் உருவாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிகு மிதுனம் லக்னத்திற்கு அதிபதி புத பகவான், அந்த புத பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து பத்தாம் இடமாகிய மீனத்திலே நீசகதி அடைந்து விட்டால் அவரை சுபகிரகங்கள் பாராமல் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீய சிந்தனைகள் உருவாகும், நற்சிந்தனை இருக்காது. அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு அதிபதி சந்திர பகவான், அந்த சந்திர பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாக விருச்சிகத்திலே நீசகதி அடைந்து விட்டால் அந்த சந்திரனை சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீய சிந்தனைகள் உருவாகும் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடமாகிய துலாத்திலே நீசகதி அடைந்து விட்டால் அவரை பிற சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவருக்கு நற்சிந்தனை இருக்காது, தீய சிந்தனைகள் உருவாகும் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து ஏழாம் இடமாகிய மீனத்திலே நீசகதி அடைந்து விட்டால் அவரை சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு நற்சிந்தனை இருக்காது, தீய சிந்தனைகள் உருவாகும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமாகிய கன்னியிலே நீசகதி அடைகின்றார். அவ்வாறு துலாம் லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே கன்னியிலே நீசகதி அடைந்து அவரை வேறு சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு நற்சிந்தனை இருக்காது, தீய சிந்தனைகள் உருவாகும், தவறான சிந்தனைகள் உருவாகும் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய கடகத்திலே நீசகதி அடைகின்றார். ஆகவே விருச்சிகம் லக்னாதிபதி ஒன்பதாம் இடமாக கடகத்திலே நீசகதி அடைந்து அவரை வேறு சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு நற்சிந்தனைகள் உருவாகாது, தீய சிந்தனைகள் உருவாகும், தவறான சிந்தனைகள் உருவாகும் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து இரண்டாம் இடமாகிய மகரத்திலே நீசகதி அடைகின்றார். அவ்வாறு தனுசு லக்னாதிபதி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே நீசகதி அடைந்து அவரை வேறு சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு நற்சிந்தனைகள் உருவாகாது, தவறான தீய சிந்தனைகள் உருவாகும் என்பதாகும்.
அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மகரம் லக்னத்தில் இருந்து நான்காம் இடமாகிய மேஷத்திலே நீசகதி அடைகின்றார். ஆகவே மகரம் லக்னாதிபதி லக்னத்திலிருந்து நான்காம் இடமாகிய மேஷத்திலே நீசகதி அடைந்து அவரை வேறு சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்க்கு நற்சிந்தனைகள் உருவாகாது, மாறாக தீய சிந்தனைகளும் தவறான சிந்தனைகளும் உருவாகும் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கும் அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு மூன்றாம் இடமாகிய மேஷத்திலே நீசகதி அடைகின்றார். அவ்வாறு கும்பம் லக்னாதிபதி மூன்றாம் இடத்திலே மேஷத்திலே நீசகதி அடைந்து அவரை வேறு சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு நற்சிந்தனை உருவாகாது, தவா மாறாக தீய சிந்தனைகளும் தவறான சிந்தனைகளும் உருவாகும் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடமாகிய மகரத்திலே நீசகதி அடைகின்றார். ஆகவே மீனம் லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்திலே மகரத்திலே நீசகதி அடைந்து அவரை வேறு சுபகிரகங்கள் பார்க்காமல் சேராமல் இருந்துவிட்டால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு நற்சிந்தனைகள் உருவாகாது, மாறாக தீய சிந்தனைகள், தவறான சிந்தனைகள், கெடு சிந்தனைகள் உருவாகும். இயல்பாகவே அவருக்கு தீய சிந்தனைகள், தவறான சிந்தனைகள், கெடு சிந்தனைகள் உருவாகும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி நீசகதி அடைந்து விட்டால் அந்த நீசகதி அடைந்தவரை, நீசம் அடைந்தவரை வேறு சுபகிரகங்களாகிய சந்திரனோ புதனோ குருவோ அல்லது சுக்கிரனோ பார்க்காமல் அல்லது சேராமல் இருந்துவிட்டால் அந்த லக்னாதிபதி நீசகதி அடைந்த அந்த ஜாதகருக்கு இயல்பாகவே நற்சிந்தனைகள் தோன்றாது, மாறாக தீய சிந்தனைகள், தவறான சிந்தனைகள் தோன்றும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.